Hello friends, welcome to time pass. அன்றாட வாழ்க்கையில் நம் நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ எல்லார் வீட்லேயுமே நம்ம பெட் யூஸ் பண்ணுவோம். அதுவும் முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன பெட் தான் வாங்கி வச்சுருப்போம். இப்போ நல்ல பெரிய பெட்டேவே எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுவும் குட்டீஸ் இருக்கிற வீடாக இருந்தால் அதில் வந்து யூரின் போயிடுவாங்க, அப்பப்போ பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம அடிக்கடி பெரிய பெட்டாக இருந்தால் வெயிலில் தூக்கி போட்டு காய வச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருக்க முடியாது. சின்ன பெட்டாக இருந்தாலும் நம்ம அடிக்கடி வந்து மெயின்டைன் பண்ண கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம பெரிய பெட்டையும் ரொம்ப பக்காவாக க்ளீனாக எந்த வித வாடையும் இல்லாமல் வச்சுக்க முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வேஸ்ட் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டிருக்கேன், இட்லி சோடா தான் போட்டிருக்கேன். அது கூட ஃபேஸ் பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஈக்குவலாக அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஃபேஸ் பவுடரும் போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பெட்டில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை நம்ம வந்து கையாலேயே தூவி விட்டுக்கலாம். நீங்கள் பேக்கிங் பவுடர் இதில் போடுறதுனால அதில் இருக்கிற கெட்ட வாடை எல்லாமே இது எடுத்துடும். இது போல் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வரணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெட்டு வந்து இது புது பெட்டு தான், குழந்தைங்க இருக்கிறதுனால அது வந்து சீக்கிரமே கரையாயிடுச்சு. ஒரு மாதிரி வாசனையும் வருது. வெயிட் ஓவராக இருக்கிறதுனால இது என்னால் தூக்கிட்டு போயிட்டு வெயிலையும் காய வைக்க முடியல. அப்போ தான் ஒரு தோழி சொன்னாங்க இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு. இதை உங்கள் கூடவும் ஷேர் பண்ணிக்கணுன்றதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. இது போல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லாவே தூவி விட்டுருங்க. பவுடரும் இதில் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவே இருக்கும் உங்கள் பெட்டு. மந்த்லி மந்த்லி நீங்கள் இதை பண்ணால் மட்டுமே எந்தவித வாடையும் இல்லாமல் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பெட்டில் இந்த குட்டி குட்டி பூச்சிங்கெல்லாம் இருக்கும் பாருங்கள். ரொம்ப நாளாக வந்து நம்ம எடுக்காமல் ஒரே இடத்துல வச்சிருக்கிறதுனால அந்த சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் கூட இருக்கும். அதெல்லாமும் இந்த வாடைக்கு வரவே வராது. ரொம்ப பர்ஃபெக்டாக எந்த வாடையும் இல்லாமல் உங்கள் பெட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது வெயில் காலம்ன்றதுனால எறும்புங்க தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. காலையில் பெருக்கி தொடச்ச வீடு தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு எறும்பு வந்திருக்குன்னு. ஈவினிங் திரும்பவும் நம்ம வந்து வீடு பெருக்கணும்னா அந்த டைமில் வந்து நிறைய எறும்புங்க வீட்டில் இருக்குங்க. சில பேர் வந்து எறும்பு சாகடிக்கிறதுக்கு எறும்பு சாக் பீஸ், எறும்பு பவுடர் எதுவுமே போட விரும்ப மாட்டாங்க. அதை அப்படியே எப்படி விரட்டலான்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீடு துடைக்கிறதுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி இருக்கும் பாருங்கள். அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சப்பொடி சேர்க்கறதுனால டைல்ஸோடைய கலர் சேஞ்ச் ஆகுமோ என்ன பயப்பட தேவையில்ல. எல்லோ கலரில் ஆகிடும்னு சொல்லிட்டு பயப்படலாம் தேவையில்ல. எங்களதும் பியூர் ஒயிட் டைல்ஸ் தான் பாருங்கள். நான் வந்து இந்த தண்ணியை வந்து உங்களுக்கு கலந்துட்டு உங்களுக்கு மாஃப் போட்டே காட்டுறேன் நான். இதனால டைல்ஸோடைய கலர்லாம் சேஞ்சே ஆகாதுங்க. இந்த வாடைக்கு எறும்புங்க வந்து வரவே வராது. தரையில் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் மஞ்சத்தூளில் ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதுனால ரொம்பவே நல்ல கிருமி நாசினின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டில் மாஃப் போடுறதுனால உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் வராது.
எறும்புங்களும் இருக்கவே இருக்காது. வீட்டில் எறும்புங்க வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை பார்த்தோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சக்கரைலாம் பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். வேணுன்றப்ப சின்ன டப்பாவில் தான் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி பல்காக நம்ம எதில் போட்டு வைக்கிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக லவங்கம் அங்கங்கே ஒன்று ஒன்று வரா மாதிரி இது போல் போட்டு விட்டுக்கோங்க. இதை கிராம்புன்னு சொல்லுவாங்க. இந்த கிராம்பு வந்து நீங்கள் இதில் போடுறதுனால எறும்பு இந்த வாசனைக்கு வரவே வராதுங்க. அதே மாதிரி இது சின்ன டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அந்த டப்பாவிலையும் வந்து நீங்கள் இது போல் போட்டு விட்டுட்டீங்கன்னா டீ காஃபி போடும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பேப்பரில் கட்டி அதை போட்டு வச்சுடுங்க. உங்களுக்கு அந்த வாசனைக்கு எறும்பு வரவே வராதுங்க. சரி, இப்போ நம்ம வீட்டில் எறும்பு வர்றதுக்கு மாப் போட்டுறோம். அதில் மஞ்சத்தூள் போட்டு மாப் போட்டோம். அதே மாதிரி சர்க்கரை இந்த மாதிரி பொருளுங்களெல்லாம் அரிசி இந்த மாதிரி பருப்பு இனிப்பு ஐட்டங்களெல்லாம் வராமல் இருக்க அந்த கிராம்பு போட்டு வைக்கிறோம். அதே வெளியில் வாசல்லலாம் நம்ம எப்பவும் கழுவி தொடச்சிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அங்கேயும் வந்து எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். எறும்பு சாக் பீஸ், எறும்பு பவுடர் இதெல்லாம் போட்டால் குழந்தைங்க அங்கே கை வைக்கிறது, விளையாடுறது இந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கும் வந்து டேஞ்சர் தான். அதனால் மஞ்சள் பொடி தூவி விட்டுனீங்க அந்த இடத்துல எறும்பு வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அங்கே வந்து எல்லாமே கலைஞ்சு போயிடும். அடுத்து ஒரு பவுலில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன் நான். அதில் கொஞ்சமாக ஹனி விட்டுக்கோங்க. நம்ம கடையில் வாங்குற ஹனி ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், ஊற்றும் போதே லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் ஒரிஜினல் தேன் வந்து கொஞ்சம் கூட ஸ்ப்ரெட் ஆகாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.